வாங்க வாங்க வாங்க, சில்லி சிக்கன் சில்லி சிக்கன். பார்க்கும்போதே நாக்கில் எச்சி ஊறுதே. இன்னைக்கு வீட்டுக்கு போய் ஒரு பொடி பிடிச்சிட வேண்டியதான். கரக்காரு கரக்காரு. சுப்பு வா சுப்பு, ஒரு அரை கிலோ சில்லி சிக்கன் கொடு கரக்காரு. சரி சுப்பு, இந்தா சுப்பு. தா என்ன மணக்குது. கரக்காரு, உன் கடை சில்லி சிக்கன் மாதிரி எந்த வராது. அப்புறம் என்னத்தெல்லாம் போடுவா? சுப்பு, அதெல்லாம் சீக்கிரட்டு. தெரிஞ்சுன்னா நீ வீட்டுல செஞ்சு சாப்பிட மாட்டியா? அப்புறம் எப்படி என் கடைக்கு வருவா? உனக்கு தெரிஞ்சவா நீ? அது வந்து சுப்பு, மணக்கிற மல்லிகா மசாலா போடுவேன், அதனாலதான் இவ்வளவு டேஸ்டா இருக்கு. மல்லிகா மசாலாவா? நான் இது வரைக்கும் அப்படி கேள்விப்பட்டதே இல்லையே. சுப்பு, இந்த உலகம் ஃபுல்லா தேடினால அந்த மசாலா உனக்கு கிடைக்காது. மல்லிகாங்கிறது என் பொண்டாட்டி, அவ தயாரிக்கிறனால தான் அது மல்லிகா மசாலா. எங்க வீட்லயும் தான் இருக்குது சுந்தரி மசாலான்னு. அவருக்கு கடையில வாங்கி கொடுத்தா நல்லா திங்க மட்டும்தான் தெரியும், வேற ஒன்னும் செய்ய தெரியாது. சொன்னா மட்டும் சண்டைக்கு மட்டும் வருவா. சே சுப்பு, பேசிக்கிட்டே இருக்காத, சிக்கன் ஆரம்பிக்காட்டி கொண்டு போய் கொடு. ஆமா கடைத்தாரே, இதுக்கு வேற ரெண்டு வை வைவா. சரி நான் போயிட்டு வரேன். சில்லி சிக்கன் சில்லி சிக்கன், வாங்க வாங்க வாங்க, சூடான சில்லி சிக்கன் வாங்க. சுந்தரி சுந்தரி, ஏயா இங்கே இருக்க சிக்கன் கடைக்கு போயிட்டு வர்றதுக்கு இவ்வளவு நேரமா உனக்கு? நடந்து வந்தியா இல்ல உருண்டு வந்தியா? சுந்தரி, தவந்து வந்தேன். கடைக்கும் போக மாட்டீங்க, போயிட்டு வந்தாலும் குறையா சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. உனக்காக எவ்வளவு நேரம் கால் கடுக்க நின்று இந்த சிக்கனை வாங்கிட்டு வந்திருக்கேன் தெரியுமா? யோ, இப்பெல்லாம் பேசி என்னைய மயக்கலான்னு பாக்குறியா? ஏ கிறுக்கு சுந்தரி, பொண்டாட்டிய போய் நான் எதுக்கு மயக்கணும்? நீ அவ்வளோ அளவுல ஒத்து இல்ல. யோ, போண்டாமணி மாதிரி இருந்துகிட்டு நீ என்னோட அளவெல்லாம் பத்தி பேசுறியா? சிக்கனை கொண்டா. சரி சுந்தரி, ஒரு தட்டுல போட்டு கொண்டா. சிக்கன் வாசனை என்னை இருக்குது. பொறியா பறக்காதையா? ஆ, எப்ப கொண்டு வருவான்னு தெரியலையே. சிக்கன் வாசனை மூக்க தொலைக்குது. சூப்பு சுப்பு. ஐயா, இந்த பொம்பளை வேற வந்துச்சே, என்ன நொய் நொய்யுங்கமே. சுப்பு, இந்த கடையில போய் தக்காளி மட்டும் வாங்கி கொடு சுப்பு. என்னாலெல்லாம் போக முடியாது, நான் ரொம்ப பிஸி. என்னைய போய் தக்காளி வாங்க சொல்லிக்கிட்டு இருக்கா? நீ நானும் சொன்னா கேட்க மாட்ட. இருடா. சுந்தரியே சுந்தரி. என்னம்மா சுந்தரி, உன் புருஷனை தக்காளி வாங்கிட்டு வர சொன்னா வாங்கிட்டு வர மாட்டேங்கிறான். நீ சொல்லு சுந்தரி. என்ன கேள்வி? என் பொண்டாட்டிட்ட சொன்னா நான் போயிடுவானா? யோ போயா, வாங்கிட்டு வந்து புரியா. அதெல்லாம் என்னால முடியாது சுந்தரி. சுந்தரி, இன்னைக்கு எனக்கு தக்காளி சுப்பு வாங்கி தரேனா நாளையில இருந்து என் வீட்டுல வந்து சாணி அள்ளக்கூடாது சுந்தரி. உன் புருஷன்ட்ட சொல்லிடு. ஏன் அள்ளக்கூடாதுங்கிற? ஆ, என் வீட்டுல இருந்தாலும் டெய்லி சாணி அள்ளிட்டு வந்து உங்க வீட்டு வாசலை தெளிக்கிறீங்க.
அப்ப மட்டும் உனக்கு நல்லா இருக்கோ? ஒரு தக்காளி கூட வாங்கி தர மாட்டீரா? நாளையில இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி போய் சாணியலு, அப்பதான் உனக்கு அறிவு வரும். யோ, மரியாதை அந்த கிழவிக்கு தக்காளியை வாங்கிட்டு வந்து கொடு. அப்புறம் நாளையில இருந்து சாணி அள்ள விடாது. நீ ரெண்டு கிலோமீட்டர் போய் தான் சாணி அள்ளிட்டு வரணும். ஏ சுந்தரி, ஒரு சாணிக்காக என்னை நீ விட்டு கொடுத்துட்டீல? சரி சரி, வாங்கிட்டு வரேன். போய் அந்த சிக்கனையாவது எடுத்துட்டு வா, சாப்பிட்டு போறேன். யோ, போய வாங்கிட்டு வந்து குடியா, திங்கிறலே தான் இருப்ப. சரி சுந்தரி, நான் போயிட்டு வரேன். சரிம்மா. மா, அம்மா, என்னடா அதுங்களாட்டி விளாண்டுட்டு வந்துட்டீங்களா? அம்மா, சிக்கன் வாசனை தூக்குதுமா. போமா போமா, எடுத்துடுவாமா எடுத்துடுவாமா, சீக்கிரம் எடுத்துடுவாமா. ஏன்டா அப்படி பறக்குறீங்க உங்க அப்பன மாதிரியே? மா போமா, போய் சீக்கிரம் எடுத்துடுவாமா. உக்காருங்களா, வரேன். அம்மா நல்லா இருக்கு, சாப்பிடு சாப்பிடு. என்ன வேணும் பேப்பர் தான் இருக்கு, எனக்கு எடுத்து வச்சிருக்கியா சுந்தரி? போய் எடுத்துட்டு போ. யோ, சிக்கன் நல்லா இருக்குனே, நாங்க மூணு பேருமே சாப்பிட்டோம்யா. உனக்கு இல்ல, சிக்கன் தீந்து போச்சு. என்னது சிக்கன் தீந்து போச்சா? என் நாக்குல ஒரு எச்சிக்கு நீ பதில் சொல்லிதான் ஆகணும் சுந்தரி. யோ, நாளைக்கு வாங்கி சாப்பிட்டுக்கியா? சுந்தரி, என் மூளை, ரத்தம், நரம்பு எல்லாம் சிக்கன் சிக்கன் சொல்லுது. இதுக்கு இப்ப நீ என்ன பதில் சொல்ல போற? பெரிய கேஜிஎஃப் யாசினியே, போயா முதல்ல. அப்பா, சிக்கன் சூப்பரா இருந்துச்சுப்பா. ஆமாப்பா, நல்லா டேஸ்டா இருந்துச்சு பாத்துக்க. ஏங்கடா, அப்பாக்குன்னு கொஞ்சம் சிக்கன் எடுத்து வைக்கணும்னு உங்களுக்கு ஞாபகமே இல்லையாடா? அப்பா, மல்லிகா மசாலாவும் சிக்கனும் சேர்ந்து டேஸ்ட் செம்மையா இருந்துச்சுப்பா. உனையவே மறந்துட்டோன்னா பாத்துக்க. டேய் வாடா, அப்பாக்கு இருக்கிற சிக்கனு நம்ம போய் விளையாடலாம். ஏ சுந்தரி, கல்யாணம் ஆகி குழந்தை வந்துச்சுன்னா எங்களுக்குன்னு எந்த ஆசையும் இருக்கக்கூடாதா? குடும்பத்துக்காகவே எல்லாத்தையும் தியாகம் பண்ணணுமா? நாங்க என்ன கல்லா மண்ணா? யோ, இத்தனோடு சிக்கனுக்காக ஏன் அப்படி புலம்பிட்டு கிடக்குற? இதுக்கு மேல இங்க நின்னேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான். போயா முதல்ல. போலேனா என்ன பண்ணுவ? போயா, போ போ. இந்த கொடுமையை பாக்குறதுக்கு நான் கடையிலே போய் சிக்கன் வாங்கிட்டீங்க. போயிட்டு சிக்கனை தின்னுட்டு வந்து பேசுறேன் உன்கிட்ட. போய் தொலையா போயா, எனக்கு வேலை இருக்கு. என்ன சுப்பு, சிக்கன் சாப்பிட்டு தெம்பா வரப்போலா? சிக்கன் கடைக்காரே, எனக்கு இப்பவே சிக்கன் வேணும், நான் சாப்பிடணும். ஐயா சுப்பு, என் சிக்கன் அந்த அளவு ஒன்றும் பிடிச்சு போச்சா? ஆனா தீண்டு போச்சே சுப்பு. என்னது சிக்கன் தீண்டு போச்சா? சிக்கன் கடை தரேன், எனக்கு இப்பவே கோழியை பிடிச்சி வெட்டி அதுல மல்லிகை மசாலாவை தடவி பொரிச்சு கொடுங்க, சாப்பிட்டே ஆகணும் நானு. சுப்பு, உனக்கு சிக்கன் பைத்தியம் பிடிச்சிக்கிச்சு சுப்பு, உடம்ப நல்லா பாத்துக்க பாத்துக்க, சுத்தமா சிக்கன் இல்ல. ஐயையோ, சிக்கன் சாப்பிடலான்னு ஆசையா இருந்தேனே.
வீட்டுக்கு வாங்கிட்டு போற தீனியெல்லாம் புருஷன் திங்க கூடாதா? பொண்டாட்டியை மட்டும்தான் திங்கணுமா? கேட்டா ஆண்கள் தியாகிகள் நல்லவங்கன்னு சொல்லி தலையில முளால அரைக்கிறாங்க. சரிங்க மக்களே, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடிஞ்சா கொஞ்சோண்டு சிக்கன் வாங்கி அனுப்புங்க.